Guys, இந்த வீடியோ வந்து நான் இந்த விதமாக ஸ்டாண்ட்லாம் வச்சு எடுக்கல. ட்ரேடிங்கில் நடக்கிற ஸ்கேம், அதாவது வந்து இந்த ப்ரொஃபிட் கார்டெலாம் சென்ட் பண்ணுறாங்க தானே, இந்த ப்ரொஃபிட் கார்டெலாம் ரியலான்றது வந்து கணக்கு பேருக்கு கொஸ்டின் இருக்கும். ரெண்டாயிரம் டாலர் ப்ரொஃபிட் கார்டு சென்ட் பண்ணுறாங்க, முப்பதாயிரம் டாலர் ப்ரொஃபிட் கார்டு சென்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி சென்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து வீடியோ காட்டுறேன். அதோடு வந்து என்னோட அக்கௌண்ட்டுன்ட்ட ப்ரொஃபிட் வந்து ஓப்பன் பண்ணி காட்ட இயலாது ப்ரோ, அதாவது வந்து இது ப்ரைவேசி, பைனான்ஸை வந்து ஓப்பன் பண்ணி காட்ட இயலாது இப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து என்னோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க.
என்னோடய பைனான்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து பாருங்கள், இதில் வந்து நான் பேக் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு வந்து. ஸோ இங்கே வந்து இதில் வந்து ஆப்ஷனை பாருங்கள். இங்கே டெமோ டெமோ அக்கௌண்ட்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, ஓகேவா? ஸோ இதில் வந்து மோர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து செக் பண்ணிக்கலாம். டெமோ அக்கௌண்ட் டெமோன்னு சொல்லி நமக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ டெமோ ட்ரேடிங் வந்து பைனான்ஸ்லேயே பண்ணிக்கலாம். இதை வச்சு கணக்கு பேர் ஸ்கேம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதை வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இந்த டெமோ ட்ரேடிங்கில் போயிட்டு ஸோ இங்கே வந்து பாருங்கள், ஹோல்டிங்ஸ் ஓகே, அவெக்ஸ் கோயின் ஹோல்டிங்கில் இருக்குது. அண்டு வந்து இதில் வந்து பாருங்கள். ஸோ ஓகே, ஃபியூச்சர் ட்ரேடிங் இருக்கா? ஸோ இதில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்குது தானே ஃபியூச்சர் ட்ரேடிங். ஸோ இங்கே வந்து ஃபியூச்சர் ட்ரேடிங் வந்து இங்கே ரன் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இங்கே வந்து நூற்றி எண்பத்தெட்டு ரூபா ப்ராஃபிட்ஸ் இருக்குது. இதே நூற்றி எண்பத்தெட்டு ரூபா ப்ராஃபிட் இருக்குண்டா இது என்னோட ஓன் மணி இல்லை. ஸோ நான் சும்மா ஒரு ட்ரேடை போட்டால் வந்து ஒரு ட்ரேட் ப்ராஃபிட்டில் பையோட எடுத்தேன். ஸோ எண்ணூற்றி நான் எண்பத்தொம்பது நிற்கல பையோட எடுத்தேன். இப்போ தொள்ளா தொள்ளாயிரத்தி ஒன்று இருக்குது, ஓகேவா? ஸோ நான் வந்து எண்பத்தொம்பதாயிரம் டாலர்ஸ் நிற்கல பையோட எடுத்தேன். இப்போ வந்து தொள்ளாயிரம் சாரி தொண்ணூற்றோராயிரம் டாலர்ஸ் வந்து இருக்குது. தொண்ணூற்றோராயிரம் டாலர்ஸ் இருக்கிறதுல வந்து இங்கே வந்து ப்ராஃபிட்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஒரு க ஷேர்ஸை கிளிக் பண்ணுவாங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து ஸோ நம்ம இதோட சேர்த்து ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ டவுன்லோட் பண்ணிட்டேன்னா ஸோ டவுன்லோட் பண்ணிவிட்டு வந்து இப்போ ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணுறது. ஜஸ்ட்டு வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். எனக்கு ஒரு பிரதர் வந்து சென்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ இங்கே பாருங்கள், இந்த ப்ரூஃபை சேவ் பண்ணி வைங்க, இதை வந்து இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி. இங்கே வந்து த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் இருக்கா, அது மேட்டர் இல்லை. இங்கே வந்து பாருங்கள், கீழே க்ரோப் பண்ணியிருக்கு, ஓகேவா? இங்கே வந்து இதில் வந்து எந்த விதமான இதுவுமே இல்லை, டெமோ அக்கௌண்ட்ன்றதுக்கான எந்த விதமான ஆதாரமுமே இல்லை. இதே வந்து நான் வந்து இதில் நான் சேவ் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நான் ஷே சேவ் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து இதோட நான் க்ரொப் பண்ணேன் அப்படின்னு சொன்னால், இங்கேயோட வந்து நான் க்ரொப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து டெமோ அப்படின்றது தெரியாது. இது வந்து ஒரு மெத்தட்டாக வந்து ஸ்கேம் பண்ணுறது. ஸோ இதில் வந்து இன்னும் ஒரு மெத்தட்டுமே இருக்குது, அதையுமே வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். ஸோ வந்து நீங்கள் ஸ்கேம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. இப்போ இதில் பிக்சார்ட் அப்ளிகேஷன் இருக்குண்டா, பிக்சார்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து இப்போ உங்களுக்கு லாஸ்ட்டாக இந்த ஃபோட்டோ வந்து இம்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இப்போ பிக்சரில் வந்து இந்த ஃபோட்டோ இம்போர்ட் பண்ணிட்டேன். இம்போர்ட் பண்ண அப்புறம் வந்து இங்கே வந்து இதில் வந்து அட் ஃபோட்டோன்னு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நான் இதில் வந்து இன்னும் ஒரு ஃபோட்டோவுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் அதை ஆட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இது வந்து என்னோடய ரியல் ப்ராஃபிட்டோட கார்டு வந்து நான் ரியலாக மேக் பண்ண ப்ராஃபிட்டோட ப்ராஃபிட் கார்டு வந்து. ஸோ இங்கே வந்து பாருங்கள், இதில் வந்து இந்த ஆப்ஷன், அதாவது நான் ரியல்ன்றதுக்கான ஆப்ஷன் வந்து இதுதான். ஸோ என்னோட வந்து ரெஃபரல் கோட் வரும் அண்ட் வந்து என்னோட கியூஆர் கோடுமே வரும். ஸோ இது வந்து நான் மறைக்கணும் அப்படின்னு தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இது என்னோட அக்கௌண்ட் தான். ஸோ நீங்கள் இந்த கியூஆர் கோட் வச்சு என்னோட ரெஃபரலில் ஜாயின் பண்ணீங்கன்னு சொன்னால் அது எனக்கு தான் பெனிஃபிட். ஸோ நான் இதை வந்து ஹைட் பண்ணணும் அப்படின்றது தேவையில்லை. ஸோ நான் அது வீடியோவிலே ஷோ பண்ணிக்கிறேன், அது எனக்கு எந்த விதமான இஷ்யூஸும் இல்லை. ஸோ இங்கே வந்து இதை அட் பண்ணிக்கிறேன். ஸோ அட் பண்ணிவிட்டு வந்து இதை அட்டு கொடுக்கணும். ஓகேவா, அட் கொடுத்துட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் இதை வந்து ஃபுல்லாக வந்து இழுத்து விட்டுருக்கணும். ஓகேவா, ஃபுல்லாக இழுத்து விட்டுட்டு இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நான் இதை வந்து அழிக்கணும். ஸோ இப்போ எப்படி அழிப்பேன்னு சொன்னால் இதை வந்து ஜஸ்ட்டு வந்து நான் மற்ற மாதிரி வச்சுட்டு நான் இங்கே வந்து இதை வந்து அழிக்க போகிறேன். ஓகேவா, இங்கே வந்து நான் இதை அழிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து நீங்கள் நான் இங்கே இதை கண்டுபிடிக்கவே இல்லாது நான் இதை தான் செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி.
இப்போ இதை வந்து ஜஸ்ட்டு வந்து இப்போ அழிச்சு விட்டோம் அப்படின்னு சொன்னால் அதை மேலே வச்சுட்டு அழிச்சு விட்டோம்னு சொன்னால் இப்போ நீங்கள் பாருங்கள், இதை கண்டுபிடிக்கவே இல்லாது. ஜஸ்ட்டு வந்து நான் இதை சேவ் பண்ணிவிட்டு நான் சேவ் பண்ணி காட்டுறேன். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ எல்லோரும் பார்ப்பீங்க, நான் இது வந்து ஓனாக மேக் பண்ண ப்ராஃபிட் என்ற மணியை வச்சுட்டு நான் நூறு டாலர் பண்ணியிருக்கேன், ஈஸியாக பண்ணலாம் போல் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. இங்கே இங்கே வந்து என்னோடய ரெஃபரல் கோடுமே இருக்குது, இங்கே வந்து என்னோடய Q R code and referral code ரெண்டுமே இருக்குது. ஸோ இதை பார்த்தா வந்து ஃபேக் அப்படின்றது தெரியாது. பட் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாலே தான் ஃபேக்கான ஸ்க்ரீன்ஷாட் க்ரியேட் பண்ணலாம். ஸோ இப்படி தான் வந்து எல்லாருமே ஸ்கேம் பண்ணுறாங்க. நீங்கள் யாருமே வந்து ஸ்கேம்லாம் வந்து மாட்டுப்படாதீங்க. நீங்கள் நீங்கள் வந்து என்ன கேட்கணும் அப்படின்னு சொன்னால் டெமோ அக்கௌண்ட் காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் இங்கே டெமோ அப்படின்றது ஷோ ஆகும். ஸோ அடுத்தது வந்து இதில் வந்து அவங்களுக்கு காட்ட வேண்டிய விஷயம் வந்து நீங்கள் பேக் டு அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு உங்களோட அவங்களோட அக்கௌண்ட்டோட பிஎன்எல்ல கேளுங்க. ஓகேவா, அவங்களோட அக்கௌண்ட்டோட பிஎன்எல்ல கேளுங்க. பிஎன்எல்ன்றது வந்து இங்கே வந்து மேலே வந்து ஃபியூச்சர்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு ஸோ அவங்களோட அக்கௌண்ட் வந்து ஃபியூச்சர்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பாருங்கள் டுடே ரியலைஸ் பிஎன்எல் இருக்கும். அதை வந்து டச் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட பிஎன்எல், அதாவது லைஃப் டைம் பிஎன்எல் வந்து ப்ளஸில் இருக்குதா, அதாவது வந்து ப்ராஃபிட்டில் இருக்குதான்றதை பாருங்கள். இது வந்து ப்ராஃபிட்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களே இன்னும் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர் இல்லை. ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருந்தால் மட்டும் வந்து அவங்களோட அக்கௌண்ட்டில் போயிட்டு நீங்கள் அவங்களோட படிங்க. அப்படி இல்லை ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர் இல்லைன்னு சொன்னால் படிக்காதீங்க. அடுத்தது வந்து இந்த அக்கௌண்ட் வந்து அவங்களோட என்ஐசியில் தான் ஜோ ஜாயின் பண்ணியிருக்காங்களான்றதையும் கேளுங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் காசு கட்டி தான் போயிட்டு படிக்க போகிறீங்க. அப்போ காசு கட்டி படி இதெல்லாமே பார்க்க உரிமை இருக்குது. ஏன்னு சொன்னால் நீங்கள் பே பண்ணி தான் படிக்கிறீங்க, சும்மா போயிட்டு அவங்கள்ட்ட படிக்க போகிறது இல்லை. ஸோ நான் இங்கே வந்து அதை எங்கே பார்க்கலாம்னு சொன்னால் இங்கே கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த இந்த இடத்துல வந்து அவங்களோட வெரிஃபிகேஷன் அப்படின்றது ஆப்ஷன் இருக்கும். இந்த வெரிஃபிகேஷனில் போயிட்டு வந்து அவங்களோட இதை வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து நான் என்னோட இதை வந்து காட்டுறேன். ஸோ நான் இப்படி வந்து காட்டுறேன், எனக்கு எந்த விதமான ப்ரைவேசியான பிரச்சனையுமே இல்லை. ஸோ இதில் வந்து பாருங்கள், என்னோட நேம் இருக்குது, என்னோட டேட் ஆஃப் பர்த் இருக்குது. ஸோ இது என்னோட சொந்த ஐசியில் ஓப்பன் பண்ண என்னோட சொந்த அக்கௌண்ட் வந்து இதை காட்டுறதால எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இதை வந்து யாருமே காட்ட மாட்டானுங்க, ஏன்டா பயம், அவ்வளோ பேருக்கும் பயம். ஸோ ஏழுமண்டா வந்து ஓப்பன் பண்ணி காட்ட சொல்லுங்கள். யாராவது ஓப்பன் பண்ணி காட்டிட்டு படிப்பிக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் அவன்கிட்ட போய் படிங்க. ஸோ இதுதான் வந்து என்னால் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ்ன்றது. இன்னமும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை பற்றி உங்களுக்கு கருத்தையும் சொல்லுங்கள். அண்ட் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குது, அண்ட் வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாமே கேட்டு நீங்கள் ப்ரூஃப் பண்ணிவிட்டு போயிட்டு படிங்க.